திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியாவில் சமீப காலங்களாக புற்றுநோயினுடைய தாக்கம் அதிகரித்து வருகிற செய்திகளை தொடர்ந்து கேள்விப்பட்டு வருகிறோம். சீனா, அமெரிக்கா இந்த இரண்டு நாடுகளுக்கு அடுத்தபடியாக உலக அளவிலே மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளான நாடு என்று சொல்லப்பட்டால் அது இந்தியா என்பது மிகையாகாது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்தியா முழுவதிலும் கேன்சர் நோயினாலே பாதிக்கப்பட்டிருக்கிற நோயாளியுடைய எண்ணிக்கை சமீப காலங்களாக அதிகரித்து வருகிறது. பலவிதமான காரணங்கள் அதற்கு கூறப்பட்டாலும் தற்போது மக்கள் மத்தியிலே ஒரு விழிப்புணர்வை கொடுத்து நம்முடைய சுகாதாரத்துறையானது அதிவேகத்தோடு செயல்பட்டு இப்படிப்பட்ட நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆரம்ப சிகிச்சை அளிப்பதற்கான முன் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தமிழகத்தில் இதற்கான முன் தீவிர நடவடிக்கை அநேக மாவட்டங்களில் எடுக்கப்பட்டு வருகிறது. சமீபமாக கன்னியாகுமரி மாவட்டத்திலே சுமார் நான்கு மாவட்டத்திலே அவர்கள் இந்த திட்டத்தை செயல்படுத்தி புற்றுநோய் கண்டறிவதற்கான திட்டம், அது இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஆரம்பிக்கப்பட்ட திட்டம், தற்போதும் அது செயல்பட்டு வருகிற சூழ்நிலையில் நான்கு மாவட்டங்களில் உள்ள ஆண் பெண் இரு பாலரையும் ஆரம்ப கட்ட சோதனைக்குட்படுத்தின பொழுது சுமார் வீடுகள் தேடி நான்கு லட்சத்திற்கும் அதிகமான அழைப்பிதழ்கள் கொடுக்கப்பட்டு அவர்கள் ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் அரசு மருத்துவமனைகளுக்கு வரவழைக்கப்பட்டு ரெண்டு லட்சத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு சோதனை நடத்தப்பட்ட பொழுது அதிலே ஆறாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு பேருக்கு இதற்கான ஆரம்ப அறிகுறி கண்டறியப்பட்டு அவர்களிலே நூற்றி முப்பத்தி மூன்று பேருக்கு அந்த நோயின் தாக்கம் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்தியா முழுவதிலும் ஐந்தில் மூன்று பேர் புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் மரணம் அடைகிறார்கள் என்கிற செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபது மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்குட்பட்ட காலகட்டத்திலே பனிரெண்டு புள்ளி எட்டு சதவீதம் இந்த நோயினுடைய தாக்கம் அதிகரித்திருப்பதாகவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே புற்றுநோயினுடைய தாக்கம் குறைக்கப்பட அதிகரித்து வருகிற இந்த புற்றுநோய் முற்றிலும் கட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட்டு இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடைய நாம் ஜெபிக்க இருக்கிறோம். ஏனென்றால் தற்போது வரையிலும் இதற்கான சரியான மருந்துகள் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஏதோ ஆங்காங்கே ஒரு நிரந்தரம் அல்லாத ஒரு தற்காலிக ஒரு மருத்துவ சிகிச்சையை மாத்திரமே மருத்துவர்கள் வழங்கி வருகிறார்கள்.
இந்த நோயை பொறுத்தவரை மரணம்தான் இதற்கு முடிவு என்கிற சூழ்நிலை காணப்படுகிறபடியினாலே ஆரம்ப நிலையில் இதை கண்டறிந்தால் இதை தடுக்க முடியும் என்கிற சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே இந்த நோயினுடைய தாக்கம் முற்றிலும் கண்டறியப்பட்டு அது தடை செய்யப்பட கர்த்தர் மனமிறங்கி இந்த கொள்ளை நோயை நம்முடைய தேசத்தை விட்டு அகற்றி போட, வரும் நாட்களில் இதனுடைய தீவிரம் முற்றிலும் குறைக்கப்பட, இதனுடைய தாக்கமும் குறைக்கப்பட கர்த்தர் மனமிறங்கி ஜனங்களை சுகமாக்க ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்தியாவில் அதிகரித்து வருகிற புற்றுநோயினுடைய தாக்கத்தை அறிந்து அதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உலக நாடுகளில் மூன்றாவது இடத்திலே இந்தியா இந்த புற்றுநோயினால் ஏற்படுகிற மரணங்கள் மற்றும் பாதிப்பிலே இருக்கிறது என்று செய்தி அறிந்து நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குறிப்பாக தமிழகத்திலும் கூட அதிகரித்து வருகிற இந்த புற்றுநோயினுடைய தாக்கத்தை அறிந்து ஆண்டவரே, தமிழகத்தின் பல மாவட்டங்களில், குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்திலே கூட இதற்கான ஆண்டவரே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பொது சுகாதாரத்துறை எடுத்த அந்த சோதனையின் அடிப்படையிலே ஆண்டவரே இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான பேருக்கு சோதனை செய்யப்பட்ட பொழுது ஆறாயிரத்துக்கும் அதிகமான பேர் இந்த அறிகுறியினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியை நாங்கள் அறிந்து கொண்டோம். இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதத்திலும் மக்களுக்கு சிகிச்சை கொடுக்க வேண்டும் என்கிற நோக்கத்திலும் கொடுக்கப்படுகிற இந்த எடுக்கப்படுகிற எல்லா முயற்சிகளிலும் ஆண்டவரே தகப்பனே உம்முடைய கரம் கூட இருந்து பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடையவும், வரும் நாட்களில் நோயின் தாக்கம் முற்றிலும் ஆண்டவரை கட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட நீங்க கிருபை கூர்ந்து மனமிறங்கி இந்த நோயினை சுகமாக்கி என் ஜனங்கள் பாதுகாக்கப்பட திறப்பிலே நின்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கொள்ளை நோயை போன்ற ஆண்டவரே இந்த நோயினாலே ஒவ்வொரு நாளும் ஏற்படுகின்ற இறப்புகள் ஆண்டவரே எங்களுடைய இருதயத்தை ஆண்டவரை வேதனைப்படுத்துகிறது. குடும்பத்திற்கு ஒருவர் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறது போல ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. ஆண்டவரே, இந்த கொடிய நோயினுடைய தாக்கம் எங்கள் தேசத்தை விட்டு அகன்று போக, என்னுடைய தமிழகத்தை விட்டு அகன்று போக, பாதிக்கப்பட்டு சிகிச்சை இருக்க ஒவ்வொருவர் குணமடைய உடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.